அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. மனதிடமே வாழ்வின் லட்சியம், இதை மறந்துவிட வேண்டாம். வாழ்க்கை மிகவும் மோசமானது. அதிலும் குடும்பம் என்பது மிகவும் கொடியது. அது மனதை நிம்மதியாக இருக்க விடாது. நேர்மையற்ற குடும்பங்கள் நிம்மதியான வாழ்க்கைக்கு தீயை வைத்து கொண்டே இருக்கும். கேடுகெட்ட குடும்பங்களுடன் வாழ்வதென்பது தொற்றிய நெருப்புடன் உயிருக்காக போராடுவது போலிருக்கும். குடும்பம் நல்லா இருந்தாலும் ஷைத்தான் குணம் படைத்த மனித மிருகங்களும் நிம்மதியாக வாழ விடுவதில்லை. தொற்றிய நெருப்பை அகற்றவும் முடியாது. பற்ற பற்ற குடும்பமே எனும் பற்றுடன் விட்டதாகவும் முடியாது. இதுதான் வாழ்க்கை என்பது. இதற்கிடையில் குடும்பத்துக்குள்ளேயே சிலர் தங்கள் நன்மையை மட்டும் கருதுவார்கள். அவர்கள் செய்நன்றி கொன்ற மக்களாகவே இருப்பார்கள். தற்பெருமை காட்டுவார்கள். இவர்களிடம் நீதம் நியாயம் என்பதே இருக்காது. இப்படிப்பட்ட குடும்பத்துக்குள் இருப்பது நாய், பன்றி, சிங்கம், கரடி, புலி போன்ற குதறி சாப்பிடும் ஐவாய் மிருகங்களுக்கிடையில் இருப்பது போல் இருக்கும். செலவு என்பவை மற்றவை. எல்லாவற்றிற்கும் மனிதன் தலை கொடுக்க வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அஸ்ஸய்யித் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.